வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகனை கும்பிடுறதுக்கு எவ்வளவோ சிறப்பான நாட்கள் இருந்தாலும் இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது முருகன் வழிபாட்டுக்கே உரிய ஒரு நாள்னே சொல்லலாங்க. இந்த தைப்பூசம் திருநாள் அவ்வளோ சிறப்பான நாளாக இருக்குது. தை மாதம் வர்ற பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்தது தான் இந்த தைப்பூச திருநாளுங்க. இது வந்து வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து நமக்கு தைப்பூசம் வந்து வருது. இந்த தைப்பூசத்துக்கு 48 நாள் விரதம் இருக்கிறவங்க, 21 நாள் விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி என்னால் விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த 6 நாள் விரதத்தை கடைபிடிச்சு நீங்கள் முருகனுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறத பெறலாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 6ஆம் தேதி ஆரம்பித்து நீங்கள் வந்து 6 நாள் விரதம் கடைபிடிச்சு தைப்பூசத்தன்னைக்கு உங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாங்க. இந்த 6 நாள் விரதம் என்னால் இருக்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா கவலையே பட வேண்டாம். தைப்பூசத்தன்னைக்கு முழு நேர விரதமாக இருந்து முருகனுக்கு வேலபிஷேகம் செஞ்சு நீங்கள் முருகனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்களை படைச்சு தினைமாவு விளக்கு ஏற்றி நீங்கள் வந்து தைப்பூச விரத வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக முருகனுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இந்த விரதம் இருக்கும்போது 2 நேரமும் நெய் விளக்கு ஏற்றி நீ வேல்மாறல், திருப்புகழ் இல்லை கந்தர் அனுபூதி அந்த மாதிரி பாடல்களை பாராயணம் பண்ணி உங்கள் வேண்டுதலை முருகர் காலடியில் வைங்க. நிச்சயமாக முருகர் நீங்கள் கேட்டதை அத்தனையுமே கொடுப்பார்.